Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு ரொம்ப கேவலமான ஒரு நிலைமையில் இருக்குது. எதிர்கட்சிகளெல்லாம் ஆளுநர்கிட்ட போயிட்டு இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பொங்கி எழுந்து மனு கொடுத்துட்டு வராங்க. அண்ணாமலை ஆகட்டும், ராமதாஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் போய் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் திருமாவளவனே என்ன செய்கிறாரு, கூட்டணியில் இருக்கிறவரே பூரண மது விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. இதெல்லாம் நாடகமாக இல்லை உண்மையே எதுதானான்னா நமக்கு புரியல. நீங்கள் எவ்வளோ கூப்பாடு போட்டாலும் தமிழக அரசு அல்லது ஸ்டாலின் அரசு இதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்களான்னா எடுக்க மாட்டாங்க. ஆனால் சட்டசபையில் மட்டும் நான் ஒன்றும் ஓடி ஒளியிற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி வீர வசனம் பேசுவாரே தவிர எந்த ஒரு ஆக்ஷனும் அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அதை நம்ம தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். எதுக்காக அவங்க பூரணம் இவ்வளோ நடந்ததே, நாங்கள் பூரண மது விலக்கை கொண்டு வரேன், இப்படி 60 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாருல்ல. அப்போ என்ன செய்யணும்? நான் பூரண மது விலக்கு கொண்டு வரேன், நான் ஏற்கனவே போன எலெக்ஷனில் மது விலக்கு கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். இது கள்ளச்சாராயத்துக்கு ரொம்ப இதில் காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால் கவர்மெண்ட்டு சாராயம் விற்கலைன்னு சொன்னால் இது போல் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடும், அதனால் இந்த விஷ சாராயமாக அது மாறும், அதனால் அப்பாவி மக்கள் நிறைய சாவாங்க அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுவாங்க. இவங்க அதாவது 2004இல் வெறும் 6000 கோடியாக இருந்தது, இன்றைக்கி 25,000 கோடிக்கு மேலேங்கிறத சொல்கிறாங்க. நமக்கு கணக்கு தெரியல. இதுக்கிடையில் டார்கெட்டு அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு 44,000 கோடி வரும்படி ஏற்றணும், அதுக்கு என்ன செய்வீங்களோ அது செய்யுங்கன்னு சொல்லி ஸ்டாலின் ஐஏஎஸ் அதிகாரிகளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த சரக்கு விஷயத்தில் பேசுகிறதாக செய்திகள் வருது. இது எங்கே கொண்டு போய் நிறுத்துறதுங்கன்னு தெரியல. காரணம் என்னென்னா, இதில் சாராயம் இந்த மதுக்கடைகளுக்கு சாராயம் சப்ளை பண்ணுறதே இந்த திமுக மந்திரிகளும் சில அண்ணா திமுக மந்திரிகளும் தான். ஜெகத் ரட்சகன், பொன்முடி, இது போல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கனிமொழி இவங்க தான் சாராய ஆலையை வச்சுக்கிட்டு நாடகம் போடுறாங்க. வெளியில் வந்து நாங்கள் சாராயத்தை ஒழிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாராயத்தை பற்றி இந்த சாவு வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி குடிக்கிறவனுக்கு 10 லட்சம். எந்த உலகத்தில் எந்த மூலையிலையாவது உண்டான்னா கண்டிப்பாக நம்ப முடியல. அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. எல்லாரும் திட்டுறாங்க, அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் திட்டுறாங்க. என்ன அது கள்ளச்சாராயம் குடித்து இறக்குறவனுக்கு 10 லட்சமா? ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறக்குறவனுக்கு 1 லட்சம், ஒரு விபத்தில் சாகிறவனுக்கு, தற்கொலை பண்ணுறவனுக்கு, ஏதாவது அதாவது குடும்பத்தோடு சாகிறவனுக்கு 20,000 30,000. ஆனால் சாராயம், அதுவும் கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கு 10 லட்சம். இப்படி ஒரு மந்திரி உண்டுமா? இந்த முதலமைச்சர் உண்டுமா? அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. 10 லட்சம் கொடுத்துட்டா அந்த ஊருக்காரன் கொஞ்சம் என்ன செய்வான், அடக்கி வாசிப்பான், வெளியில் வந்து சொல்ல மாட்டான். அதுதான் விஷயம். எந்த மந்திரிகளாவது குடிக்காமல் இருக்கிறாங்களா? நமக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஆட்களும் மந்திரிகளும் சரி, பொதுமக்களும் சரி குடிக்காமல் இருக்கிறதில்ல. சாராயம் குடித்து தான் அவன் பழகிட்டான். சின்ன வயசுலேருந்தே சாராயத்தை குடித்து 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 சாராயத்தில் சாகிறன்னு பற்றி அவனுக்கு கவலையே இல்லை. கவர்மெண்ட்டில் என்ன செய்கிறாங்க, 100 ரூபா இல்லை 50 ரூபான்னு இருந்த சரக்கை 150 அதுக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க விற்பனையை. அதனால் இந்த டெய்லி 100 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கூலி வேலை பார்க்குறவன் என்ன செய்வான், அவனை வந்து பழக்கப்படுத்தியாச்சு, மதுவுக்கு அடிமையாக ஆக்கியாச்சு. அப்போ அவன் என்ன செய்வான், ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்காதான்னு தான் பார்ப்பான். அப்போ இந்த பாக்கெட்டில் வர்ற சாராயம் 30 ரூபாய்க்கு கிடைக்குது. இதில் வந்து கவர்மெண்ட்டு விற்கிறதுலையே என்ன செய்கிறாங்கன்னா, போதை, அதாவது நம்மளுடைய பாண்டிச்சேரியில் மது விற்பனை இருக்குது, இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்குது, உலகத்தில் இருக்குது. எல்லா இடத்துலையுமே என்ன செய்யுதுன்னா மது விற்பனை இருக்க தான் செய்யுது. அதனால தான் எல்லோரும் என்ன, கருணாநிதி கூட என்ன சொல்லுவார், ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது. அப்போ அவன் என்ன செய்வான், அங்கே தானே போய் குடிப்பான், அது நம்மளுடைய காசு வேறு ஸ்டேட்டுக்கு தானே போகுது, நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சால்ஜாப் சொன்னார். சொன்னது சரி, உண்மைதான். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, மற்ற மாநிலங்களில் எவனாவது நம்ம ஊரில் படுத்து கிடக்கிற மாதிரி குடிச்சு போட்டு நடு ரோட்டில் கிடக்குறான்னா, இப்போ புகைப்படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இந்த ஈபியில் வச்சுருக்கிற அந்த ஸ்டாண்டில் மேலே போய் படுத்து கிடக்குறான், ஒருத்தன் வந்து நடு ரோட்டில் கிடக்குறான், வண்டியில் வாகனங்களெல்லாம் அவனை விட்டுட்டு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருக்குது. இதே இது ராத்திரியாக இருந்தாங்கன்னா மேலே ஏறி கொண்டுடுவாங்க. அதுபோல் நிறைய சாவு நடந்திருக்குது. குடிச்சிட்டு செத்தவன் பாதின்னா குடிச்சிட்டு இப்படி மட்டையாக இருக்கிறவன் நடு ரோட்டில் விழுந்து அவன் மேலே கார் ஏறி செத்தவங்க அதை விட அதிகமாக இருக்கான் போல் இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது.
இதுக்கு காரணம் என்ன? இந்த மதுவில் வந்து மற்றவங்கெல்லாம் மற்ற மாநிலங்களில் இப்படி மட்டையாக கிடக்குறாங்களான்னா இல்லை. காரணம் அங்கே வந்து மதுவை நியாயமான ஒரு மதுவாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நம்ம என்ன செய்கிறாங்க, இந்த அரசியல்வாதிகள் போதை அதிகமாக்கினாதான் அவன் திரும்ப திரும்ப குடித்து போதைக்கு அடிமையாவான் அப்படிங்கிறதுனால என்ன செய்கிறாங்க, போதையை அதிகமாக்கிறதுக்கான ஒரு விஷயங்களை அதில் கலக்கிறாங்க. அது கலக்கிறதுனால அவனுக்கு என்ன ஆகுதுன்னா அதை குடிக்காமல் இருக்க முடியல. அதுதான் காரணம். அது காரணம் எல்லாம் இந்த அரசியல்வாதிகள் தான். ஏன்னா அவங்க நடத்துகிற ஆலைகள்ல எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் கிக்கு ஏறணுன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுன்னு சொல்லிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதனால என்ன செய்கிறாங்க, அது அதிகாரிகள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, என்ன என்ன கழுதையை கலக்கணுமோ கலந்து அந்த மெத்தனால் அது இதுன்னு கலக்கிறாங்க. கலந்து போதை அதிகமாகும்னு சொல்லி கலக்கிறாங்க. அதை வந்து ஒரு அளவு அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகுது, மரணங்கள் தான் வருது. மரணங்கள் இருந்தால் இவங்களுக்கு என்ன, 10 லட்சம் கொடுத்தா அந்த ஊருக்காரன் வாயை மூடிட்டா என்ன செய்வான், அதை பற்றி பேச மாட்டான். எத்தனை பேர் கரடியாக கத்துனாலும், எத்தனை பேர் போய் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாலும் அதனால எல்லாம் எந்த கவலையும் இல்லை. அவர் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, தைரியமாக சொல்கிறாரு சட்டசபையில், நான் ஒன்றும் ஓடி ஒளியிறவன் இல்லை. ஏன் ஓடி ஒளிய போகிற, நீ தான் எல்லாருக்கும் 10 லட்ச ரூபா கொடுத்து வாயை அடைச்சாச்சு, அப்புறம் ஏன் ஓடி ஒளியணும்? ஜனங்கள் எல்லாம் முட்டா ஜனங்கள்ங்கிறது புரிஞ்சு போச்சு. இந்த திமுக ஆட்சி இன்னும் 2 வருஷத்தோடு சரி, இன்னமும் கண்டிப்பாக வரவே வராது. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. போதை போதை போதைன்னு போதை தமிழகமாக தான் இருக்கே தவிர நல்ல தமிழகமாக இல்லை. அதெல்லாம் நாசமாகி ரொம்ப வருஷம் ஆயாச்சு. கலைஞர் என்றைக்கு தலையெடுத்தாரோ, 72லன்னு நினைக்கிறேன், சாராயத்தை கொண்டு வந்தாரோ அன்னையிலேருந்து இவங்களுக்கு குறி வந்து இளைய சமுதாயம் எப்படி போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமிழ் மக்கள் நாசமாக போனாலும் பரவாயில்ல, அரசியல்வாதிகள் சம்பாதிக்கணும், அதுக்கு என்ன உண்டோ அதை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு உருப்பிட்டாப்புல தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.